அவர் என்ன பிரசங்கித்தாரோ அப்படி வாழ்ந்து காண்பித்தார். அதனால்தான் அவருடைய வார்த்தையில் அவ்வளவு வல்லமை இருந்தது. கிருபை பொருந்தின அந்த வார்த்தைகள் அது ஜனங்களுக்கு ஆறுதலை கொண்டு வந்தது. அவங்களுடைய ஜனங்களுக்கு வந்து சுகத்தை கொடுத்தது. எல்லா காரியத்திலும் இயேசுவை போல கிருபை பொருந்தின வார்த்தைகள் நம்ம பேசணும். ஆண்டவரே, நான் கிருபை உள்ள வார்த்தைகளை பேசணும், அந்த நாவை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு ஜெபிக்கணும்.
உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நிற்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் எழுப்புதலக்கினி என்ற இந்நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இனி வரப்போகும் எழுப்புதல் சாதாரண எழுப்புதலாக இருக்காது. அது உலகத்தை அசைக்கிற ஒரு எழுப்புதலாக இருக்கும். இதற்கு சீஷர்களாகிய நம்மை தேவன் எதிர்பார்த்து நிற்கிறார். தேவனின் எழுப்புதல் திட்டத்தில் கரம் கோர்த்து நிற்கும் நாம் கிறிஸ்துவின் சுபாவங்களை தரித்து கொள்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் வந்தது. அதுபோல சீஷர்களாகிய நம்முடைய வாயிலிருந்தும் கிருபையுள்ள வார்த்தைகள் வர வேண்டும். நம்முடைய வாயின் வார்த்தையின் மூலம் யாரையும் துக்கப்படுத்தி விடாதபடி நம்மை கிறிஸ்துவுக்குள் காத்து கொள்ள வேண்டும். இப்பொழுதும் சகோதரர் மோகன்.c. லாசரஸ் அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்கள் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
நம்ம கடந்த நாட்கள்ல நான் எதை பற்றி சொல்லிக்கொண்டே வந்தேன் ஞாபகம் இருக்குதா? இயேசுவை பின்பற்றி இயேசுவோடு உள்ள ஆவிக்குரிய அனுபவங்கள், ரட்சிக்கப்படுவது, பரிசுத்தாவினால் வழிநடத்தப்படுகிற ஒரு அனுபவம், அப்புறம் சீஷர்களாய் மாறுவது, அதை பற்றி தான் ரொம்ப தியானித்து கொண்டே வருகிறோம். சீஷர்கள் என்றால் தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். எதை செய்தாலும் இயேசு நடந்தபடி நடக்க வேண்டும், இயேசு செய்கிறபடி செய்ய வேண்டும். அவங்க தான் சீஷர்கள். இயேசுவின் அடிச்சுவட்டிலே நடக்கிறவர்கள், அவர் வாழ்ந்தபடி வாழுகிறவர்கள். அப்படிதான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அநேகர் நம்ம அதை மறந்து விட்டோம். இந்த நாட்கள் ஆவியானவர் அதை திரும்ப ஞாபகப்படுத்தி அதுக்குள்ளே நம்மை நடத்துகிறார். அப்ப இயேசுவை பின்பற்றி நடப்பதென்றால் என்ன காரியம்? இயேசுவை போல நம்ம வாழ வேண்டும். லைக் ஜீசஸ். அவரை போல அன்புள்ளவளா இருக்கணும், அவரை போல பரிசுத்தமுள்ளவளா இருக்கணும், அவரை போல குற்றமற்றவளா இருக்கணும், அவரை போல மன்னிக்கிற சுபாவம் உள்ளவளா இருக்கணும், அவரை போல சாந்த குணமுள்ளவளா இருக்கணும், அவரை போல தாழ்மை உள்ளவளா இருக்கணும். இதெல்லாம் இயேசுடைய சுபாவங்களை வேதம் சொல்லுகிறது. அதை ஒவ்வொன்றாக தியானித்து கொண்டே வருகிறோம். அதே மாதிரி வாழ நம்ம அர்ப்பணித்து அர்ப்பணித்து ஜெபிக்க ஜெபிக்க ஆவியானவர் நம்ம இயேசுவை போல மறுரூபப்படுத்தி கொண்டே வருகிறார். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவிடத்திலே காணப்பட்ட விசேஷமான ஒரு காரியம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். எல்லாரும் இயேசுவுக்கு நற்சாட்சி கொடுத்து இயேசுவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுனுடைய வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டாங்க. அவர் என்ன பேசினார்? அப்படி கிருபை உள்ள வார்த்தைகளை பேசினார் என்பதாக வேதம் சாட்சி கொடுக்கிறாரு. எல்லாரும் அவரை குறித்து சாட்சி கொடுத்தாங்க. அவருடைய பிரசங்கத்தை கேட்ட எல்லாருமே இவர் கிருபையுள்ள வார்த்தைகளை பேசுகிறார் என்று அந்த வார்த்தையினாலே ஆசீர்வதிக்கப்பட்டு சந்தோஷமா சாட்சி கொடுத்தார்கள். அதான் ரொம்ப முக்கியம். அவர் பேசின வார்த்தைகளை குறித்து கிருபையுள்ள வார்த்தைகளை அவர் பேசுகிறார் என்று சாட்சி கொடுத்தாங்க. அப்போ நாம் ஊழியர்களா இருந்தாலும் சரி, அவரை பின்பற்றுகிற சீஷர்களா இருந்தாலும் நாம கிருபை உள்ள வார்த்தைகளை பேசணும். இயேசுவை போல நாம பேசணும். ஆண்டவரை உம்மை போல பேசுகிற அந்த சுபாவம் குணம் எனக்கு வேண்டும் என்று நம்ம கேட்கணும். இயேசு கிறிஸ்து கிருபை பொருந்தின வார்த்தைகளை பேசினார் என்று வேதம் சொல்லுதில்ல. அவர் என்ன வார்த்தைகள் பேசினார்? அவருடைய வார்த்தைகளை கேட்க ஜனங்கள் எத்திசையிலிருந்து கூடி வந்தாங்க. நீங்க பார்த்தா அவருடைய பிரசங்கத்தை கேட்க ஜனங்கள் திரளாய் கூடி வந்தாங்க. ஒருவர் காலை ஒருவர் மிதிக்கத்தக்க அளவு கூடி வந்தாங்க. ஏன்னா அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் கிருபை உள்ள வார்த்தைகள். அது ஜனங்களுக்கு ஆறுதலை கொண்டு வந்தது. அவருடைய ஜனங்களுக்கு வந்து ஒரு சுகத்தை கொடுத்தது. ஜனங்களுக்கு ஒரு புது பலனை கொடுத்தது. ஜனங்களுடைய கவலைகளை மாற்றினது. அந்த மாதிரி கிருபை பொருந்தின வார்த்தைகள், ஜனங்களுக்கு நன்மை செய்கிற வார்த்தைகள். அதனாலதான் அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கேட்க அவர் ஜபாலயத்துக்கு போன அங்க கூட்டம், கடற்கரைக்கு போன அங்க கூட்டம், இயேசு கிறிஸ்து ஒரு வனாந்தரத்துல கூடினால் அங்க கூட்டம். அவர் எங்க போனாலும் ஜனங்க கூடி வந்து அவர் என்ன பேசுவார் என்று கேட்க ஆவலோடு காத்திருந்தாங்க. ஏனென்றால் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் கிருபை பொருந்தின வார்த்தைகள். எப்படி அவ்வளவு ஜனங்கள் தாகத்தோடு அவருடைய பிரசங்கத்தை கேட்க வந்தாங்க, அது இயேசுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கவனிச்சாங்க அப்படின்னு சொன்னா, மார்க் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்துல வாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்து மனது உருகி அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார் என்று வேதம் சொல்லுகிறார். அப்ப இயேசு ஜனங்களோடு பேசும்போது, எனக்கு பேச்சு திறமை இருக்குது, அடுக்கு மொழியில நான் பேசிடுவேன், பேசக்கூடிய ஞானெல்லாம் எனக்கு இருக்குது, எனக்கு இந்த அந்த வசனம் தெரியும், இந்த வசனம் தெரியும், அந்த வசனத்தை பார், இந்த வசனத்தை பார், அப்படிலாம் பெருமையாக அவர் பேசவில்லை. அடுக்கு மொழியிலெல்லாம் அவர் பேசவில்லை. சாதாரணமா எளிமையா மக்கள் புரிந்து கொள்ளுகிற வண்ணமாகத்தான் இயேசு சாதாரணமாக அவர் பேசினார். அவருடைய பேச்சில் அப்படி என்ன அவ்வளவு காரியம் இருந்தது என்றால், அவர் மனது உருகி பேசினார். ஜனங்களை பார்த்து, ஐயோ இந்த ஜனங்க பாவம், மெய்ப்பெண்ணல்லாத ஆடு போல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவாலயம் இருக்குது, ஆசாரியர்கள் இருக்கிறாங்க, பலி செலுத்துதல் இருக்குது, எல்லாம் இருக்குது, வேதம் இருக்குது, ஆனா நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ஆறுதல் இல்லை, எதிர்காலத்துக்கு ஒத்த நம்பிக்கையில ஜனங்க சோர்ந்து போயிருக்கிறாங்க. அவங்கள பார்த்து அவர் மனது உருகினார். அதனால அவருடைய வாயிலிருந்து கிருபை பொருந்தன வார்த்தைகள் வெளிப்பட்டது. அதனால்தான் அவருடைய பிரசங்கத்தை கேட்கவே ஜனங்கள் திரளாய் கூடி வந்தாங்க. அதே மாதிரி நாங்க ஒரு பிரசங்கியாரா இருக்கலாம், போதகரா இருக்கலாம், சபையில பிரசங்கிக்கலாம், சுவிசேஷகரா இருக்கலாம். உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை கிருபை உள்ளதா இருக்கணும். ஜனங்களுக்குடைய ஆறுதலையும் ஜீவனையும் கொண்டு வருகிறதா இருக்கணும். இயேசுவை போல நம்ம பேசணும். நான் அப்படிதான் ஆண்டவர் உம்மை போல நான் பிரசங்கம் பண்ண எனக்கு கிருபை தாங்க, உம்மை போல கிருபை பொருந்தன வார்த்தைகளை பேச கிருபை தாங்க, உம்மை போல ஜனங்களை உயிர்ப்பிக்கிற அவங்களுக்கு சுகத்தையும் ஆறுதலையும் கொடுக்கிற வார்த்தைகளை பேச கிருபை தாங்க. அதான் அந்த கிருபை உள்ள வார்த்தைகள். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வசனம் பாருங்க. கடைசி ரெண்டு வசனம் நீங்க பாத்தீங்கன்னா, இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த போது இயேசு வேத பாரகரை போல் போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியால் ஜனங்கள் அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். இந்த மாதிரி ஒரு போதனை நம்ம கேட்டதே இல்லையே, எவ்வளவு வார்த்தை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கு, அவர் பேச பேச கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. கிருபை பொருந்தின வார்த்தைகள். அதனால தான் பாருங்களேன், அந்த கிருபை உள்ள வார்த்தைகள் எப்படிப்பட்டது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை நீங்க பார்த்தா ஆண்டவர் இயேசு சொல்ல, கவலைப்படாதுங்க. எவ்வளவு பேருக்கு கவலை, கவலை இல்லாத மனுஷனை பார்க்க முடியுமா இன்றைக்கு? ஏதோ ஒரு கவலை உள்ளத்துக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆண்டவர் சொல்ல, கவலைப்படாதுங்க, ஒண்ணுக்கும் கவலைப்படாதுங்க. ஆகாயத்து பறவைகளை பாருங்க, அது ஏதாவது விதைக்குதா, அறுக்குதா, களஞ்சியத்துல சேர்த்து வைக்குதா?
அது எதை குறித்தும் கவலைப்படுவதில்லையே. ஆனா உங்களுடைய பரமபிதா போஷிக்கிறார்ல. நீங்க தான் நாளைக்காக கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. நாளைக்கு என்ன பண்ண, இதுக்கு என்ன பண்ண, அதுக்கு என்ன, கவலைப்படாதுங்க. இயேசு ரொம்ப அழகா இனிமையா மக்கள் புரியுற மாதிரி கிருபையுள்ள வார்த்தைகளை சொன்னோன்னா மக்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல். ஐயோ, இந்த மாதிரி யாருமே எனக்கு சொன்னது இல்லையே அப்படின்னு ஆச்சரியமா அவருடைய பிரசங்கத்தை கேட்கிறார். மகளே கவலைப்படாத, மகனை கவலைப்படாத, பயப்படாத. ஆண்டவருடைய வார்த்தையெல்லாம் பாருங்களேன். அதே மாதிரி ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை பாருங்க. இதே மலை பிரசங்கத்துல மத்தேயு ஐந்து பன்னிரெண்டுல இயேசு சொல்லுகிறார், சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. எதுக்கு தெரியுமா? யாராவது உங்களை நிந்திக்கிறாங்க, பொய்யான குற்றச்சாட்டை சொல்றாங்க, வீட்டுக்குள்ள திட்டுறாங்க, பொய்யா சொல்றாங்க, உங்க மேல அபாண்டமான பழி சுமத்துறாங்கன்னா சந்தோஷப்படுங்க. துக்கப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காருங்க, சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. பரலோகத்துல உங்களுடைய பலன் மிகுதியா இருக்கும். எவ்வளவு ஒரு ஆறுதலான, அதான் அப்படி கிருபை பொருந்தின வார்த்தை. யாராவது திட்டிட்டா நீ என்ன உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, நீ திருப்பி பேச வேண்டியதானே, திருப்பி கொடுக்க வேண்டியதானே, நீ இப்படியே குட்ட குட்ட குறைஞ்சிக்கிட்டு இருந்தா மேலே ஏறிடுவான், கொஞ்சம் திருப்பி கொடு அப்படின்னு உலக மக்கள் சொல்லுவாங்க. இயேசு சொல்றாரு, இல்ல, நீ சகித்துக்க, மன்னிச்சிரு, நீ சந்தோஷமா இருக்கலாம். ஒரு கிருபையுள்ள வார்த்தை இயேசுடைய போதனை, கிருபை உள்ள அந்த வார்த்தைகள் எவ்வளவு பெரிய ஆறுதல், சந்தோஷம் பாருங்க. அதே மாதிரி மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம் பாருங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு சொல்றார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இது மாதிரி யாராவது சொல்லி கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? பொதுவா சொல்லுவாங்க, எல்லா மதமும் இதை தான் சொல்லுது, எல்லா கடவுளும் இதான் சொல்ல சொல்லுவாங்க. இது சொல்லி சொல்லி பழகி எல்லா மதமும் அது சொல்லுது, எல்லா கடவுளும் இதை, எந்த கடவுள் எப்ப சொன்னாரு? நான் வாசிக்கிறேன், இது மாதிரி சொன்ன ஒருத்தரை காமிங்க பார்ப்போம். இயேசு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உன் சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க, உங்களை துன்பப்படுத்துறாங்களா அவங்களுக்கு நன்மை செய்யுங்க, உங்களை நிந்தித்து பரிகாசம் பண்றாங்களா அவங்களை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை இல்லை? இது நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விடும். நமக்குள்ளே வைராக்கியம் பகை உண்டாகாதபடி அன்பினாலே நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டு விடும். இதான் இயேசுடைய கிருபை பொருந்தின வார்த்தைகள். இந்த மாதிரி யாரும் பேசி நாங்க கேட்டதில்லைன்னு சொல்றாங்க. இதான் உண்மை. அதனால பத்தொன்பது ரூபா அது எல்லாமே அதை சொல்லுது இதை சொல்லுதுன்னு வாங்க. என்ன சொல்லுது? நான் வாசிக்கிறேனே, இது மாதிரி வாசிங்க, எடுத்து இப்படி சொல்லி இருக்கிறார், இப்படி நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இயேசு தெளிவா சொல்லுகிறார். அது வாழ்ந்து காண்பித்தார்.
அவனை கைது செய்ய வர்றாங்க அநியாயமா, அவன் காது வெட்டப்படணும். இயேசு அவனை சுகம் கொடுத்து அவன் ஆறுதல் படுத்தி அனுப்புகிறார். சிலுவையில் அறையிறாங்க, அநியாயமான பொய் பழி சுமத்தி அவரை அடிச்சு கேவலப்படுத்தி சிலுவையில தொங்க வைக்கிறான். பிதாவே இவளுக்கு மன்னியும். அவர் என்ன பிரசங்கித்தாரோ அப்படி வாழ்ந்து காண்பித்தார். அதனால்தான் அவருடைய வார்த்தையில் அவ்வளவு வல்லமை இருந்தது. கிருபை பொருந்தின அந்த வார்த்தைகள். அது மாத்திரம் இல்ல, நீங்க மத்தேயு ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம் பாருங்களேன். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். நம்ம டக்குன்னு அடுத்தால குற்றப்படுது, இவரு சரி கிடையாது, இவர் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ண, நமக்கு சம்பந்தமே இருக்காது, கண்டம்னேஷன் பண்ணிடுவோம், அவ்வளவுதான், நரகத்துக்கு அனுப்பிடுவோம், முடிஞ்சதுன்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றாரு, நீ மற்றவர்களை குற்றவாளியாக நீங்க தீர்க்காதிருங்க. ஏன்னா மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே உங்களுக்கும் தீர்ப்பு வரும். அது மாதிரி செய்யாதங்க. ஆண்டவர் வந்து எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. மற்றவங்களை குற்றம், வீட்டுக்குள்ளேயே மாமியார் மேல குற்றம், மருமகள் மேல குற்றம், கணவன் மனைவி மேல குற்றம், மனைவி புருஷனை குற்றப்படுத்துவது, பிள்ளைகள் பெற்றோரை குற்றப்படு. யோசிச்சு பாருங்கள், இந்த குற்றப்படுத்தி குற்றப்படுத்தியே சமாதானம் எல்லாம் போய்விட்டது, குடும்ப சந்தோஷம் போய்விட்டது. ஆண்டவர் சொல்றார், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் குற்றவாளியா தீர்க்கிறீங்க, குற்றவாளி என்று தீர்க்காதிருங்கள் ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். அப்ப ஆறுதலா ஆண்டவர் பேசுகிறார். பக்தி விருத்திக்கு ஏதுவானதை ஆண்டவர் பேசுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன் நீங்க மற்றவங்களை குற்றப்படுத்தாதுங்கன்னு ஆண்டவர் சொல்றார் தெரியுமா? ஆண்டவர் எப்பவுமே யாரையும் குற்றப்படுத்துவதில்லை. இயேசுடைய பிரசங்கத்தை பாருங்க, யாரையும் அவர் குற்றப்படுத்தினதே இல்லை. வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ அது சொல்றார். எப்பன்னா அவருடைய ஊழியத்தினுடைய மூன்றரை ஆண்டு ஊழியத்தின் கடைசி பகுதியில அவங்க மனம் திரும்பாம நிர்விசாரமாயிருந்து மக்களை எல்லாம் பாதிப்புக்குள்ளாக்கி அவங்க வந்து போதனை சரியில்லை, வாழ்க்கை சரியில்லைன்ன உடனே வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ ஆண்டவர் கடினமா சொல்றார். சில பட்டணங்களை கடின கப்பர்நகூமே உனக்கு ஐயோ, அந்த மாதிரி ஆண்டவர் பேசினாரே தவிர வேத பாரகர் எவ்வளவு பேர் இருக்காங்க, பரிசேயர் எவ்வளவு பேர் இருக்காங்க, யாரையாவது பேர் சொல்லி திட்டினாரா? அவன் பேரை சொல்லி உனக்கு ஐயோடா அப்படின்னு இயேசு யாராவது சொன்னாரா? இல்ல. ஏன்னா அதுல நல்லவங்களும் இருந்தாங்க, கெட்டவங்களும் இருந்தாங்க. பரிசேயர்ல வேதத்தை உண்மையா கடைபிடித்து நடக்கிற நல்லவங்களும் இருந்தாங்க, இயேசுவின் போதனை கேட்டு மனம் திரும்பினவங்க இருந்தாங்க. என்ன சொன்னாலும் நாங்க மனம் திரும்ப மாட்டோம், நாங்க இப்படிதான் இருப்போம்னு நிர்விசாரத்தோடு இருந்தவங்களும் இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் யாரையும் பாருங்க பேர் சொல்லி இவங்க தான் குற்றவாளின்னு கை நீட்டி யாரையும் சொல்லவில்லை. அவர் பொதுவா எல்லாருக்குமே போதனை கொடுத்தார், பொதுவாக கடிந்து கொண்டார். அதைத்தான் இயேசுடைய ஊழியத்துல நம்ம பார்க்க முடியும். ஒரு பொதுவா நடக்குதுன்னா பொதுவா அந்த குற்றத்தை சொல்லணும். இந்த மாதிரி கிறிஸ்தவ உலகத்துல ஜாதி பாக்குறாங்க, இது பாவம். இந்த மாதிரி கள்ள உபதேசம் பண்றாங்க, இது பாவம். இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறாங்க அது பாவம், வரதட்சணை கிறிஸ்தவம் வாங்குறது பாவம், இதெல்லாம் நம்ம கண்டிக்கலாம். பொதுவா பேச குறிப்பிட்ட ஒரு ஆளை சொல்லி இந்த ஆள் அப்படி பண்றா அப்படின்னு பேசுறது வேதத்தின்படி ஒழுங்கு அல்ல. அது டைரக்டா பேசணும், மேடையெல்லாம்.